அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிஹரன், இயக்குனர், Thendral I A S Academy, Karaikudi. T N P S C group four தேர்வில் வெற்றி பெறணுமா? இன்னும் சரியாக எண்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் நீங்களும் group four அப்படிங்கிற தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒரு அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லுகிற ஒரு ஐந்து காரியங்களை மாத்திரம் மனசில் நிறுத்துங்க. ரொம்ப முக்கியமானது தமிழ் அப்படிங்கிறதுல நீங்கள் முழு கவனம் செலுத்தணும். நூற்றுக்கு நூறு அப்படிங்கிறது தமிழ் அப்படிங்கிறது பெறணும். இரண்டாவது, யூனிட் எட்டு ஒன்பது அப்படிங்கிறதுல நீங்கள் அதிக கவனம் செலுத்தி படிக்கணும். ஏன்னா குறைஞ்சபட்சம் அதில் மட்டும் இருபது கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்று, இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிற பாடம் அப்படிங்கிறதுல நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா அதுலேயும் பதினஞ்சுலேருந்து இருபது கேள்வி வரைக்கும் கேட்பதற்கான வாய்ப்பு. நாலு, ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து அப்சல்யூட் இருபத்தி ஐந்து கேள்விகள் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கண்டிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது தினந்தோறும் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டதை நீங்கள் திரும்ப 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 செஞ்சு பார்க்கணும். ஐந்து அப்படிங்கிறது தான் so history, I N M, economics, geography, even science, current affairs இது போன்ற காரியங்களில். ஸோ முதலாவது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்து படிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தினந்தோறும் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்ஸ் தினந்தோறும் செஞ்சு பார்க்கணும். அப்புறம் யூனிட் எட்டு ஒன்பது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். தென் பாலிட்டி அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். இது தவிர்த்து தான் மீத பாடங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஜாகிரபியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், Current affairs இருக்கட்டும், அந்த மாதிரி உள்ள பாடங்களை படிக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளையும் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் தினந்தோறும் தினந்தோறும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பரிச்சயம் ஆனீங்கன்னா நிச்சயமாக பாஸ் ஆகலாம். நான் அடிக்கடி மாணவர்கள்ட்ட சொல்வது உண்டு, பரீட்சைக்கு பாடம் படிப்பவர்களை விட பரிச்சயம் ஆகிறவங்க தான் பாஸ் ஆவாங்க அப்படிங்கிறது. ஸோ பரிச்சயம் ஆகுங்க, நிச்சயமான வெற்றி உண்டு. ஸோ அதிகாலை நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அதிகாலை ஐந்து மணிக்கு தினந்தோறும் தேர்வு நடத்துகிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூன்று நாள் வினாடி வினா அப்படிங்கிறது நடத்துகிறோம். அதே மாதிரி வாரத்தில் இரண்டு நாள் திருப்புதல் தேர்வு அப்படிங்கிறத நடத்துகிறோம். இதில் நீங்கள் பயனடைந்து இந்த வருடம் நான் அரசு அதிகாரி ஆகணும், கண்டிப்பாக நான் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட டெலகிராம் சேனலில் இணையுங்க. தினசரி நடப்பு நிகழ்வுகள், தினசரி அந்த மாணவருடைய போட்டித் தேர்வு அறிவிப்புகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தினசரி வினாத்தாள்கள், அதுபோக முக்கியமான தகவல்கள் எல்லாமே உங்களுடைய அரசு அதிகாரி ஆவதற்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you so much. வெற்றி நிச்சயம்.